வணக்கம், welcome to Astro Predictions. இன்றைக்கு நாம பார்க்க போறது சிம்ம ராசிக்கான ஜோதிட ரீதியிலான நெருக்கம் பற்றி தான். இன்று சிம்மத்தின் நெருக்கம் பற்றி, சிம்மம் தீவிரமான கலைஞர் லியோவுடன் இருக்கும் நெருக்கம் பற்றி சொல்றேன். அவர்களுடன் இருப்பது நெருப்புக்குள் இருப்பது மாதிரி வந்து சூடானது, பிளேஃபுல்லானது, தப்பிக்க முடியாதது. அவர்கள் உங்களை தொட்டால் அது ஒரு சாதாரண தொடுதல் இல்லை. ஒவ்வொரு முத்தமும் ஒவ்வொரு கெரஸ்மும் கொஞ்சம் கூடுதலா நீண்டு உங்களை உரிமை கொண்டது போல இருக்கும். லியோ காதலர்கள் எப்போதும் டிராமாட்டிக், போல்ட், ஜென்ரஸ், மேக்னெட்டிக். இன்பம் கொடுக்க அவர்களுக்கு பிடிக்கும். ஆனால் அதே நேரத்தில் உங்க பாராட்டு, உங்க ஆசை, உங்க குரல்தான் அவர்களை இன்னும் பற்றி எரிய வைக்கும். சிம்மத்துடன் இருக்கும்போது நெருக்கம் சாதாரணமில்லை. அது சிரிப்புகளோடு சுருண்டு போன இரவுகள், நெருக்கமாக பிணைந்த உடல்கள், உங்களை சுழற்றும் முத்தங்கள். அவர்கள் உங்களை விரும்ப வைப்பதிலேயே இல்ல, அவர்கள் உங்களைதான் பிரபஞ்சத்தின் மையம் மாதிரி உணர வைப்பார்கள். மற்றும் ஒருமுறை சிம்ம ராசிக்காரங்களின் அந்த தீயை தொட்டிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் அதையே தாகமா தேடுவீங்க. மேலும் தெரிந்து கொள்ள ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.